வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் மேல் மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் 10 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சை 2023. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் மூன்றாவது வினாவாக வந்த இருபடிச் சமன்பாடை உருவாக்குதலும் அதை தீர்த்து அதுக்கான விடையை காண்றதும் தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாத்தாளை செய்து பார்க்கலண்டா செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கூடா. புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்திறக்கு இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும்போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் சேர்த்தே பதிவிடுங்க. வினாத்தாளை சார் எங்கே சார் பெற்றுக்கொள்கிறது அப்படின்னா வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் போட்டிருப்பேன் பிள்ளைய. லிங்கில் வந்து ரெண்டு விதமான லிங்க் போட்டிருக்கேன். ஒன்று கூகுள் டிரைவ் இந்த லிங்கும் போட்டிருக்கேன். அடுத்தது இப்போ டெலிகிராம் குரூப் இந்த லிங்கையும் வந்து போடக்கூடியதாக இருக்குது, போட்டுக்கொண்டு வரேன். ஸோ நீங்கள் டெலிகிராம் குரூப்பில் அந்த வினாத்தாள் இந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா வினாத்தாளை தரவிறக்கம் செய்து கொள்ளலாம். அதுக்கு நீங்கள் டெலிகிராம் குரூப் இருக்கணும், உங்களோட ஃபோனில் டெலிகிராம் இருக்கணும் அப்படின்ற எந்த அவசியமும் இல்லை. உங்களோட ஃபோனுக்கு டவுன்லோட் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷன் வேறு, நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம். நீங்கள் டெலிகிராம் குரூப்போ இல்லை வைவர் வாட்ஸ்அப் குழுக்கள்லையோ இருப்பதன் மூலம் உங்களுக்கு தேவையான வினாத்தாள்கள் வீடியோக்களும் உடனுக்குடன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அது இந்த லிங்கும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் போட்டிருப்பேன் பாருங்க. அந்த லிங்கில் ஏதோ ஒரு குழுவில் இருந்தாலே உங்களுக்கு தேவையான அனைத்து வினாக்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதில் டெலிகிராம் குரூப் மட்டும் நான் எப்போவோ பதிவிட்ட வினாத்தாளை கூட நீங்கள் எந்த நேரத்துலையும் தேவைக்கேற்ற மாதிரி டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம். ஆனால் வைவரோ வாட்ஸ்அப்போ அப்பப்போ டவுன்லோட் பண்ணால் தான் உண்டு ஒழிய பிறகு போய் நான் பிறகு டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு விட்டீங்கன்னா திரும்ப உங்களுக்கு போகும்போது அந்த வினாத்தாள் டவுன்லோட் பண்ணலாது அப்படின்னு தான் காட்டும். தனிப்பட்ட முறையில் என்ன தொந்தரவு பண்ண வேணாம் பிள்ளைகள். எனக்கு ஒரு நிறைய பிள்ளைகளாக இட்டீங்க, அது பெரிய சந்தோஷம். ஆனால் எல்லா பிள்ளையும் என்னால் தனிப்பட்ட முறையில் கவனிக்க முடியாமல் இருக்குது அப்படின்றது எனக்கு ஒரு மன வருத்தத்தை தருது. என்னால் இப்போ எப்படிப்பட்ட பிள்ளைகளை கவனிக்கக்கூடியதாக இருக்குன்னா என்னுடைய சூம் மூலமான கணித வகுப்புகளில் இணைந்து கொள்கிற பிள்ளைகளுக்கு தனிப்பட்ட முறையில் நான் ஒவ்வொரு விடயம் கேட்கப்படுற வினாத்தாள்களாக இருந்தாலும் என்னால் இருந்தால் அதை பெற்றுக் கொடுக்குறேன். அதே மாதிரி பிள்ளைகளுக்கு கேட்குற சின்ன சின்ன சந்தேகங்களையும் என்னால் அவர்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய மாதிரி இருக்குது. ஒருவேளை சின்ன சந்தேகமாக இருந்தால் வாட்ஸ்அப் வழியாக வாய்ஸ் மெசேஜ்லேயோ, இல்லை கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் சூம் மூலமான அந்த வகுப்பு இந்த ஆரம்பத்துலேயோ இல்லை இறுதியிலையோ, இல்லை அதே வகுப்பு தொடர்பான வினாத்தான் அப்படின்னா அந்த வகுப்புலேயோ நான் கலந்துரையாடி அந்த பிள்ளைக்கான சந்தேகத்தை தீர்த்து வைக்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் அதே சந்தேகம் அந்த வகுப்பில் இருக்கிற பல மாணவர்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும். வேறு மாணவர்கள் கேட்கிற வினாக்களும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வகுப்புகளில் இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரம் என்னட்ட நீங்கள் கேட்டும் பெற்றுக்கொள்ளலாம். இல்லையண்டா டிஸ்கிரிப்ஷன் பகுதி, இல்லையண்டா எங்களுடைய SL Maths Tamil அப்படின்ற ஃபேஸ்புக் பேஜிலையும் கவர் போட்டோவாக வந்து போட்டிருப்பேன். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் வகுப்புகளுக்கு இணைந்து கொள்ளலாம். தரம் 10, 11க்கான வகுப்புகள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கு. இதன் மூலம் எனக்கு ஒரு சிறிய வருமானம் கிடைக்கும். அதே நேரம் உங்களுக்கு தெளிவான விளக்கத்தோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
மூன்றாவது கேள்வி, படத்தில் காட்டப்பட்டது போல 8 சென்டிமீட்டர் நீளமும் 6 சென்டிமீட்டர் அகலமும் உடைய செவ்வக தகட்டில் இருந்து x centimetre நீளமான பகுதி வெட்டி நீக்கப்படுகின்றது. சாரி, எக்ஸ் சென்டிமீட்டர் நீளமான பகுதி என்றால் இந்த அப்படியே அந்த ஒரு என்ன சொல்றது, எக்ஸ் அகலத்தில் ஒரு குறித்த பகுதியை வந்து வெட்டி நீக்கியாச்சு, கலர் பண்ணியிருக்கு அந்த இடம். எஞ்சிய பகுதியின் பரப்பளவு, இந்த கலர் பண்ணப்பட்ட பகுதியின் பரப்பளவு 35 சென்டிமீட்டர் வர்க்கமா. அதாவது சாரி, கலர் பண்ணப்பட்டிருக்கின்றது சொல்றது இல்லை, அதாவது நிறம் தீட்டப்படாமல் இருக்கிற அந்த வெள்ளை கலர்னா நெஞ்சி இருக்கிற பகுதி, எஞ்சிய பகுதியின் பரப்பளவு 35 சென்டிமீட்டர் வர்க்கம் ஆகும். எஞ்சிய பகுதியின் பரப்பளவுக்கான சமன்பாட்டை பெற்று அதனை தீர்ப்பதன் மூலம், எஞ்சிய பகுதியின் சமன்பாட்டை பெற்றா இருபடி சமன்பாடு ஒன்றை உருவாக்கி எஞ்சிய பகுதியை வச்சு ஒரு சமன்பாடை பெற்று அதனை தீர்ப்பதன் மூலம் எக்ஸை காணும். எங்களுக்கு சமன்பாடு உருவாக்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் எங்களுக்கு எது தர வேண்டாம், எஞ்சிய பகுதி இந்த பரப்பளவு தான் தரவு. அதை வச்சு தான் நான் இங்கே சமன்பாடை உருவாக்க போகிறோம். எப்படி உருவாக்கலாம்ன்றதை பார்ப்போம். வினா இலக்கம் 3. படங்கீறன் பிள்ளைகள் கட்டாயம் நீங்கள் படங்கீறணுமென்று எந்த அவசியமும் இல்லை, நீங்கள் நேரடியாக செய்யலாம். படங்கீறினா கொஞ்சம் தெளிவு. இதில் ஒரு செவ்வகம் இருக்குது, கொஞ்சம் பெருசாக கீறனேன். செவ்வகம் இருக்குது. அந்த செவ்வகத்தின் இந்த நீளம் வந்து தந்திருந்தது 8 சென்டிமீட்டரும் அகலம் வந்து 6 சென்டிமீட்டரும். நீளம் வந்து 8 சென்டிமீட்டர், அகலம் வந்து 6 சென்டிமீட்டர். இந்த செவ்வகத்திலிருந்து ஒரு சின்ன பகுதி எக்ஸ் அகலம் இருக்கிற மாதிரி ஒரு பகுதி வந்து வெட்டி அகற்றப்படுது. நாங்கள் என்ன செய்ய வேணும், அதை அப்படியே முழுசாக நீட்டினா தான் கேள்வி செய்கிறதுக்கு சுகமாக இருக்கும். ஸோ அந்த பகுதியில் நான் நீட்டுறேன். வெட்டி அகற்றப்பட்டது மொத்தமாக அந்த அங்கால சைடில் இருக்க அவ்வளவுமே வந்து வெட்டி வந்து அகற்றப்பட்டுட்டு. ஸோ அகற்றப்பட்ட பகுதிக்கு நான் ஒரு கலர் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். அப்படி தேவையண்டோ ஒன்றும் இல்லை. நீங்கள் அதில் அவங்க வந்து குரோஸ் அடையாளம் வந்து போட்டிருக்காங்க, நீங்கள் அதை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. எஞ்சிய பகுதி இந்த பரப்பளவு தான் கழிச்சிருக்கு. இந்த மீதி இருக்கிற இந்த பகுதி இந்த பரப்பளவை வச்சு தான் நம்ம சமன்பாடு உருவாக்கணும். தந்திருக்குது எஞ்சிய பகுதி இந்த பரப்பளவு 35 சென்டிமீட்டர் வர்க்கம் அப்படி என்று எங்களுக்கு தந்திருக்கு. ஸோ அப்படியே தந்ததை வந்து தான் நாங்கள் பயன்படுத்தி சமன்பாடு உருவாக்க போகிறோம். இப்போ இந்த பகுதி இந்த பரப்பளவை நாங்கள் எக்ஸின் சார்பில் எப்படி காண்றது? இந்த அகலம் தான் எக்ஸ், அந்த வெட்டி அகற்றப்பட்ட அந்த பகுதி இந்த அகலம் தான் எக்ஸ், ரெண்டு பக்கமும் எக்ஸ். எக்ஸின் சார்பில் காணணும்னா நீளத்தையும் அகலத்தையும் முதல்ல எக்ஸின் சார்பில் காணணும். நீளம் ஒட்டு மொத்தமாக 8, அதில் இந்த குறித்த நீளம் எக்ஸ் போக மீதி இருக்கிறது என்னவா இருக்கும்? 8 சய எக்ஸா இல்லை எக்ஸ் சய 8ஆ? 8 சய எக்ஸ். சில பிள்ளைகள் மாறி எக்ஸ் சய 8ன்னு போட்டால் புள்ள. ஏன்னா நாங்கள் வழக்கமான நாங்கள் பார்த்த கோவைகள் எல்லாத்துக்கும் முன்னுக்கு அச்சரம் இருக்கும். ஸோ அதே மாதிரியே போடணும்னு யோசிக்கிறேன். இல்லை, என்ன செய்வோம், மொத்த நீளத்திலேருந்து இந்த குறித்த பகுதியை கழிப்போம். குறித்த பகுதி தான் எக்ஸ். அதே மாதிரி அகலம் மொத்தமாக இவ்வளவும் 6, அதில் இந்த துண்டு எக்ஸ் போக மீதி 6 சய எக்ஸ். எங்களுக்கு சமன்பாடு செவ்வகத்தின் பரப்பளவு, அதாவது இந்த எஞ்சிய பகுதி இந்த பரப்பளவு தான் தொடர்பு. எஞ்சிய பகுதி இந்த பரப்பளவு 35 சென்டிமீட்டர் வர்க்கம் அலகை கொண்டு வர வேணாம், சென்டிமீட்டர் வர்க்கம் அலகு. எஞ்சிய பகுதி இந்த பரப்பளவை காண்றதுக்கு நீளந்தர அகலத்தின் மூலமும் காணலாம். அது 35 என்ற விடையை தரணும். நீளம் கோவை எக்ஸ் சய 8, எக்ஸ் சய 8, சாரி பிள்ளையா சொல்றேன், 8 சய எக்ஸ். அதே மாதிரி அகலம் 6 சய எக்ஸ். எங்களுக்கு என்ன விடையை தரணும்னா 35 அப்படின்ற விடையை தரணும். நீங்க யோசிக்கலாம், எங்களுக்கு இருபடி சமன்பாடு தீர்க்கிறதுக்கு இருக்கிற ஐடியா, தரம் 10 பொறுத்த வரைக்கும் இருபடி சமன்பாடு தீர்க்கிறதுக்கு இருக்கிற ஐடியா, இரண்டு காரணிகளின் பெருக்கம் பூஜ்ஜியத்துக்கு சமனாக இருக்குமெண்டா அந்த ரெண்டுல ஒரு காரணி பூஜ்ஜியம் என்ற அந்த வெளிப்படம் கிட்டத்தட்ட பார்க்க அதே மாதிரியே இருக்கு. ரெண்டு காரணி இருக்கா? ஓம். அப்ப சரியா இருக்கே, காரணிப்படுத்தி இருக்கே, ரெண்டு பேர் பெருக்கி கொண்டு தானே இருக்கு, நாங்களே எனக்கு மேல மேற்கொண்டு கஷ்டப்படணும்னா கஷ்டப்படணும். இந்த பக்கம் பூஜ்ஜியம் இல்லை. பூஜ்ஜியம் இருந்தால் தான் அந்த வெளிப்பட உண்மையை நாங்கள் பயன்படுத்தலாம். பூஜ்ஜியம் இல்லாமல் அந்த வெளிப்பட உண்மையை பயன்படுத்தலாம். ஸோ இப்படியே வச்சு இனி ஒரு வேலையும் இல்லை. பிரேக்கெட்டை உடைச்சே தான் ஆகணும், அடைப்பு நீக்கித்தான் ஆகணும். அடைப்பை நீக்கணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக உடைக்கலாம், கொஞ்சம் வேகம் எடுத்து உடைக்கிறேன். இங்கே இருக்கிற 8 ரெண்டு பேரையும் பெருக்கும். எங்கே 6 பெருக்கினா 48, அங்கால இருக்கிற சய எக்ஸை பெருக்கினா சய 8x அப்படின்னு வரும். அதே மாதிரி இங்கே சய எக்ஸும் இங்கே ரெண்டு பேரையும் பெருக்கும், சய 6x என்றும் சய எக்ஸ் சய எக்ஸை பெருக்கும் போது சய இன்டு சய சக எக்ஸ் வர்க்கம் அப்படின்னு வரும். சமன் 35. ஒரு பக்கம் ஒரு பூஜ்ஜியத்தை முதல்ல எடுக்கணும், அதே நேரம் படிநிலையிலையும் எடுக்கணும். எக்ஸ் வர்க்கம் உறுப்பை முன்னுக்கு எடுப்போம், அது குறி வந்து ப்ளஸ்ஸாக இருக்கிறதால பிரச்சனை இல்லை. ஒரு வேளை மைனஸாக இருந்தால் ஒட்டுமொத்த ஆக்களையும் நாங்கள் அங்கால சேர்க்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். இங்கே மறையால் பெருக்கிறத விட இங்கால சேர்க்கிறத வந்து இப்போ இவரை சக எக்ஸ் வர்க்கத்தை அங்கே கொண்டு போனால் சய எக்ஸ் வர்க்கமாக மாறும். அது எனக்கு தேவையற்றது. எனக்கு எக்ஸ் வர்க்கத்தின் குறி சகவாக இருக்கத்தான் காரணிப்படுத்துறது சுகம். இல்லை எங்களுக்கு மைனஸில் வந்தால் மட்டும் இங்கே இருந்து அங்கே கொண்டு போங்க, ப்ளஸில் வந்தால் கொண்டு வாங்க. இதை எல்லாரையும் முழு பேர் ஒரு சைட் எம்டி ஆக்கணும், பூஜ்ஜியம் ஆக்கணும். நான் அந்த பக்கம் பூஜ்ஜியம் ஆக்க போகிறேன். அப்போ எக்ஸ் வர்க்கம் இவ ரெண்டு பேரும் ஒரே இனம் ஒரே குறி, பிறகு கழிச்சு சய ரெண்டு எக்ஸ்ன்னு சொல்கிறேன் இல்லை, ஒரே இனம் ஒரே குறி சேர்க்கும் போது கூட்டுப்படம். அதாவது உங்களுக்கு விளங்கணுமெண்டா பிள்ளைகள், ஒரு எக்ஸ் அண்ட் ஆக்கள் மறை திசையில 8 பேர் இழுத்து கொண்டு நிற்கிறாங்க, இன்னும் ஒரு 6 பேரும் வந்து அதே திசையிலேயே இழுக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் மறை திசையில 14 பேர் எக்ஸ் அண்ட் ஆக்கள் இழுத்து கொண்டிருக்கிறோம். ஒரே இனம் சேர்க்கையிலும் ஒரே குறியா இருக்கிறதுனால கூட்டினா 14x அதே குறி விடைக்கு வரும் சய 14x. சில பிள்ளைகள் என்ன நினைக்கிறேன்னா சய இன்டு சய சகதானே சார், அடையாது பெருக்கல், இது சேர்த்தல் கூட்டல். ரைட். அடுத்தது சக 48, அவற்றை குறி சக 48, அங்கேருந்து வார சக 35, சமன்பாட்டுக்கு இங்கால வரைக்க சய 35 சமன் 0. என்ன சுருக்கி முடியல, சுருக்கி முடிப்போம். எக்ஸ் வர்க்கம் சய 14x, இவ ரெண்டு பேரும் வேற வேற குறி சேர்க்கும் போது கழிபடும். 48லேருந்து 35 போனால் 13ஆடா 13 13 பெரியவற்ற குறி விடைக்கு வரும் சக 13 கண்டு வருமா? 13 பெரியவற்ற குறி விடைக்கு வரும் சக 13 சமன் 0. இப்போ இதை நாங்கள் காரணிகளின் பெருக்கமாக மாற்றணும். ரெண்டு காரணிகளின் பெருக்கமாக மாற்றினா தான் இங்கால கணக்கு போகும். ஸோ ரெண்டு காரணிகளின் பெருக்கமாக மாற்றுறதுக்கு நீங்கள் கொஞ்சம் வேகமாகவே போடலாம். எப்போ எக்ஸ் வர்க்கத்துக்கு முன்னால் குணகம் இல்லையண்டா, குணகம் இருந்தால் நாங்கள் கொஞ்சம் வந்து தரம் 10க்குரிய படிநிலையில் போகணும். சரி, நான் ரெண்டு லைன் செஞ்சு காட்டுறேன்னா இங்கே ரெண்டு இடத்துலையுமே எக்ஸ் இருந்தால் தான் பெருக்க எக்ஸ் வர்க்கம் பெறும். இந்த கடைசி ரெண்டு பேரையும் பெருக்க சக 13 வரணும். அந்த ரெண்டு பேரையும் சேர்க்கும் போது சய 14 பெறணும். அப்போத்தான் அந்த என்ன எக்ஸோட பெருக்கப்பட்டு ஒரு இனம் உண்டாகும் போது அந்த மாதிரி சய 14x வரணும். சரி, இதை ரெண்டு பேரையும் பெருக்க சக 13 வர்ற பெருக்கங்களை யோசி. ஒரே ஒரு பெருக்கம் என்றால் 13 ஒரு முதன்மையன், ஒரே ஒரு பெருக்கம் மட்டும் இருக்கு, 1 தர 13. இந்த ரெண்டு பேரையும் சேர்க்க 14 வந்தால் காரணிப்படுத்தலும். ஓம் ஒரே குறி 14, ஆனால் சய 14. ஆகவே ரெண்டு பேரும் சய சய 1 தர சய 13 சக 13 சேர்த்தா சய 14. ஸோ ஒரு காரணி எக்ஸ் சய 1, மற்ற காரணி எக்ஸ் சய 13, ரெண்டு பேருமே. ஸோ இது இந்த இடத்துல நான் வேணும்னா ரெண்டாவது விளக்கத்தையும் கொடுத்துருவோம் பிள்ளைகள். சில பிள்ளைகள் அந்த காரணி படத்தில் வேகமாக செய்கிறேன், நானே ஒரு காலத்துக்கு முன்னுக்கு வேகமாக செய்யாதேன்னு தான் சொன்னான். பிறகு பார்த்தேன் இதை வேகமாக செய்யக்கூடிய பிள்ளைகளை நாங்கள் பிரேக் பண்ணக்கூடாது, நாங்கள் இழுத்து பிடிக்கக்கூடாது. ஸோ விட்டுட்டேன், இதை செய்யும் கூட பிரச்சனை இல்லை, ஈஸியாக செய்யும் கொண்டு பார்த்தேன். இப்போ அவங்களும் ஈஸியாக செய்கிறாங்க, நானும் அதையே தான் சொல்லிக் கொடுக்குறேன். ஆனால் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? செல்ல சார் நான் சிலவாக தான் செஞ்சு பழகிருக்கேன்டா. சரி பரவாயில்ல. எக்ஸ் வர்க்கம் முதல் உறுப்பும் மாற போகிறதில்லை, கடைசி உறுப்பும் மாற போகிறதில்லை. இந்த நடுவில் இருக்கிற ரெண்டு பேருக்கும் இடைக்குள்ள இருக்கிறால தான் நாங்கள் ரெண்டாக பிரிக்க போகிறோம். எப்படி பிரிக்க போகிறோம்டா, அந்த பெருக்கு தொகை கூட்டு தொகை பார்த்து பிரிக்கும் போது எனக்கு ஒரு ஆள் சய 1x ஆகவும் மற்றாள் சய 13x ஆகவும் வரும். இவரை நீங்கள் திரும்ப சேர்த்தீங்கன்னா சய 14x வரணும். சமன் 0. சோடி சேர்த்து இதில் காரணிப்படுத்தினா எக்ஸை பொது எடுக்கலாம், எக்ஸ் சய 1 வரும். இதில் வந்து சய 13 பொது எடுக்கலாம், எக்ஸ் சய 1 வரும். 13 மறை பொது எடுத்தினாடி குறி மாறும். இரண்டு இடத்துலையும் எக்ஸ் சய 1 இருக்கு, எக்ஸ் சய 1 பொது எடுத்தா எக்ஸ் அய 13ன்றது மற்ற காரணி. நம்ம வந்துட்டோம், அந்த இடத்துல தான் நிற்கிறோம். ஸோ இதுக்கு அடுத்தது வெளிப்பட உண்மையை பயன்படுத்த போகிறோம். என்ன வெளிப்பட உண்மை? ரெண்டு காரணிகள் பெருக்கி பூஜ்ஜியம் வருதுண்டா நாங்கள் இதிலேருந்து சொல்ல போகிற முடிவு. ஆகவே போடுறது பொருத்தம், நீ போடாட்டியும் பிரச்சனை இல்லை. எக்ஸ் அய 1 காரணி பூஜ்ஜியமாக இருந்திருக்கணும், இல்லையண்டா எக்ஸ் அய 13 கோவை பூஜ்ஜியமாக இருந்திருக்கணும். வேற வழியில எங்களுக்கு பூஜ்ஜியம் வர இயலாது. ரெண்டு பேர் பெருக்கி பூஜ்ஜியம் வரணுமெண்டா கட்டாயம் அந்த ரெண்டுல ஒரு ஆள் பூஜ்ஜியமா இருந்தே தான் ஆகணும். அப்படி இல்லாம எங்களுக்கு பூஜ்ஜியம் வராது. ஆகவே இதுல ஒரு சின்ன எளிய சமன்பாடு, எக்ஸ் ஐ 1 பூஜ்ஜியமா இருக்கணும்டா எக்ஸ் வந்து 1ஆக இருந்திருக்கணும், இல்லையண்டா எக்ஸ் வந்து 13ஆ இருந்திருக்கணும். பொதுவாக நாங்கள் இந்த மாதிரி கணக்கை தீர்த்து கொண்டு வரும்போது எங்களுக்கு ஒரு ஆள் மறையில வருவார், மறை பொருத்தம் இல்லை, ஏனெண்டா பக்க நிலை மறையில இருக்க இயலாது, மறை பொருத்தம் இல்லை என்று நாங்கள் விடைய ஒரு ஆளை இதுல ரெண்டுல ஒரு ஆள் தான் விட, ரெண்டு பேருமே விட இல்லை. அப்ப என்ன சார் ரெண்டு விட வருதுன்னா அது இந்த சமன்பாடை தீர்க்கக்கூடிய பெருமானங்கள். அதாவது அது இந்த கோவையை திருப்தியாக்கும், அது எங்கட விடைக்கு பொருத்தம் இல்லை. எங்கட விடைக்கு இதுல ஒரு ஆள் தான் பொருத்தமானது, யார் என்று கண்டுபிடிக்கணும். ஒரு ஆளை நாங்கள் ரிஜெக்ட் பண்ணணும், அவர் யார் என்று தேடுவோம். இங்கே எக்ஸ் தொடர்பாக எக்ஸ் ஒரு நாளும் மறையில இருக்கலாது, அது உண்மைதான். என்ன இந்த அகலம் வந்து மறையில இருக்கலாது, மறையில மட்டும் தான் அது இந்த லைன் ஒன்று சொன்னா என்ன ஒன்று இருக்கு, அந்த எக்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகலாம், ஆறை விட பெரிய அகலத்துல வெட்ட இயலாது. ஒரு செவ்வக தகடு, அது இந்த அகலமே 6 தான், நீளம் 8, அகலமே 6 தான், ஆறை விட பெரிய அகலத்துல வெட்டி கழிக்கலுமா? கழிக்க இயலாது. ஸோ இதுல ரெண்டுல விடையில இந்த விட வந்து பொருத்தமற்றதாக இருக்க போகுது. இது பொருந்தாது, நீ கொடுக்கணும், இது பொருந்தாது, கண்டுபிடிக்கணும், முதல் கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சு இது பொருந்தாதுன்னு சொல்லணும். ஏன் பொருந்தாதுன்றதும் ரொம்ப முக்கியம். ஏன் பொருந்தாதுண்டா இங்க எக்ஸ்ன்றது எனக்கு எப்படிப்பட்டதா வரணுமெண்டா ஆறை விட சிறியதாகவும் இருக்கணும். வேணுமெண்டா போடுறேன்டா போடு, பூஜ்ஜியத்தை விட பெரியதாகவும் இருக்கணும். இது முன்னுக்கு போடணும் இல்லை, ஆறை விட சிறியதா இருக்கணும்ன்றது ரொம்ப முக்கியம். ஆறை விட பெரிய அகலத்துல 8 தானே சார் இருக்குண்டா, இதுல இருக்கிறது அகலும் சின்னால் 6, ஆறை விட பெருசாகலாது. ஆறை விட பெருசாகலாண்டா 8க்கும் அது பொருந்தும் தான், ஆறை விட தாண்டவே இல்லாது. ஸோ ஆறை விட சிறியதா இருக்கணும், அதனாடி இந்த விட பொருத்தம் இல்லை. இந்த விட சமன்பாடை வேணுமெண்டா திருப்தி ஆக்கட்டும், எனக்கு பொருத்தம் இல்லை. ஆகவே கேட்ட கேள்விக்கான விட எக்ஸ் வந்து 1 சென்டிமீட்டராக இருக்க போகுது. அழகு இப்போ தான் கொண்டு வர 1 சென்டிமீட்டராக இருக்க போகுது. அவ்வளோதான். அந்த இருபடி சமன்பாடை உருவாக்கி அதை தீர்த்து எக்ஸுக்கான பெருமானத்தையும் கண்டாச்சு. அடுத்தது வந்து ஒரு பி பகுதி கேள்வி, அச்சர கணித பின்ன கழித்தல், அதாவது சுருக்கல் அச்சர கணித பின்ன கழித்தல். பின்னங்களை வழக்கமாகவே நாங்கள் பின்னங்களை கூட்டணும் கழிக்கணும்னா பகுதியன் சமனாக இருக்கணும், பகுதியன் இங்கேயும் சமன் இல்லை. அடுத்த கட்டமாக நாங்கள் இங்கே அச்சர கணிதமாக இருக்கிறதால அதை முதல்ல காரணிப்படுத்தினாத்தான் பொமசி காணலாம். வெறும் எண் கணிதம்னா நாங்கள் வேகமாக பொமசி கண்டுட்டு போவோம், ஆனால் அச்சர கணிதத்துக்கு வேகமாக பொமசி காண இயலாது. வினா இலக்கம் பி பகுதியில் 1 கீழ் எக்ஸ் அய 2 சய 3 கீழ் 6 சய 3 எக்ஸ். ரைட். இதை நாங்கள் முதலாவது கட்டமாக நாங்கள் செய்ய போறது என்னென்னா பகுதி என்ன காரணிப்படுத்த போகிறோம். போமாசி எடுக்கிற நோக்கம் தான். ஆனால் அதுக்கு முன்னுக்கே வேறு ஒரு வழி நடக்க போகுது. இவரை காரணிப்படுத்த மொத்தமாக நாங்கள் படித்தது 3 காரணிப்படுத்தல் முறை. ஒன்று வந்து பொது எடுத்தலாம், பொது எடுக்க இயலாது. ரெண்டு உறுப்புலையும் பொதுவாக யாரும் இல்லை, வர்க்க வித்தியாசம் இல்லை, இருபடிச்ச என்ன மூறுப்பு இருபடிக்கோவே இல்லை. ஸோ இவரை காரணிப்படுத்த இயலாதுண்டா ஐயா ராசா நீதான் உனக்கு காரணி என்று பிராக்கெட் ஒன்றை போட்டு கவர் பண்ணி விடுறது. உன்னை ஒரு தரால பெருக்கமாக எழுத இயலாது அப்படின்னு நீதான் உனக்கு அப்படின்னு ஒரு பிராக்கெட்டை போடுறது பொருத்தமானது, போடாட்டியும் பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கே ரெண்டாவது பகுதி என்ன, எங்களால் காரணிப்படுத்திலும் பொது எடுத்து ஆற பொது எடுக்கலாம், மூண்டை பொது எடுக்கலாம். மூண்டை பொது எடுத்தா இங்கே 2 சய எக்ஸ் அப்படின்னு வரும். இந்த இடத்துலயே ஒரு விஷயம் நடக்கும் என்னென்னா மேலையும் கீழையும் இருக்கிற 3 வெட்டுப்பட்டு, நீங்கள் வெட்டாட்டியும் பிரச்சனை இல்லை, வெட்டுப்பட்டு கணக்கு செஞ்சால் கொஞ்சம் வேகமாகவே செஞ்சிருவீங்க. அவர் மிஸ்டேக் ஆகும். உதாரணத்துக்கு சில இடங்கள்ல எங்களுக்கு சின்ன பிள்ளைகளுக்கு நாங்கள் அவசரத்துக்கு கணக்கு கொடுக்கும்போது 3இல் 1 சக 6இல் 2 கொடுத்துருவோம். நாங்கள் எதிர்பார்க்கிறது என்னென்னா அவன் போமாசி எடுக்கணும், 6ஆம் ஆண்டு பிள்ளைக்கு இப்படி தான் கொடுப்போம். அவன் போமாசி எடுத்து 6 2 கொடுத்து அதுக்கேற்ற மாதிரி தொகுதி என்ன மாற்றி போடணுமன்றது எங்களோட எண்ணம். இது 2ஆல பெருக்கப்பட்டிருக்கு, 2ஆல பெருக்கினா 2, இது அப்படியே வரும். 6இல் 4 என்று கொடுத்து அது எளிய வடிவமாக்கி 3இல் 6 4 என்ன 6இல் 4 என்று கொடுத்து அவன் அதை எளிய வடிவமாக்கி 3இல் 2 என்று கொண்டு வந்து கொடுக்கணும். அவன் உண்மையா இங்க முதல்லயே இது எளிய வடிவம் இல்லை, இது எளிய வடிவமாக்கினா இதுவும் 3இல் 1, அதுவும் 3இல் 1, 3இல் 1, 3இல் 1, 3இல் 2 பட்டண்டே வந்திருக்கலாம். ஆனா நாங்கள் விட்ட மிஸ்டேக் மேல பகுதியன் தொகுதியன் இருக்கவே நாங்கள் வெட்டாம விட்டோம். ஆனா இங்க தெரியாம இருந்தது, ஒளிஞ்சிருந்தது, அதை பிடிச்சு வெட்டியாச்சு. மேலே எங்கேயும் இருக்கிற பொதுவான காரணியை வெட்டி விட்டா எங்களுக்கு இதை இந்த கணக்கு இலகுவாகும். இல்லை நீங்க வெட்டாம செஞ்சிருந்தா கொஞ்சம் கஷ்டப்பட்டிருக்க வேண்டி இருந்திருக்கலாம். நான் அதுக்கேற்ற மாதிரி கொண்டு வரேன். இதுல இருக்கிற பொமசி நாங்கள் இதெல்லாம் வலிக்கணுமா? ரைட், ஓகே, அடிச்சிருவோம். ரைட், நாங்கள் இந்த பொமசி காணணுமெண்டா இருக்கிற எல்லா காரணியும் வரணும் உயர்வலோட. என்னென்ன காரணி இருக்கு? நம்பருக்கு 3, இங்க எக்ஸய 2 ஒரு காரணி இருக்கு, இங்க 2 சய எக்ஸ் ஒரு காரணி இருக்கு. வெயிட் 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 வெயிட், எக்ஸய 2 2 சய எக்ஸ் ரெண்டு பேருக்கும் கிட்டத்தட்ட ஒரு வெறும் ஒரு குறி மட்டும் தான் வித்தியாசம். இப்போ நீ எக்ஸுக்கு நீ 5 எதிர்பார்த்தியண்டா 5லேருந்து 2 போனா 3 வரும், இங்க மறை 3 வரும், வெறும் ஒரு குறி மட்டும் வித்தியாசம். ஸோ என்ன செய்யலாம்டா, அந்த குறியையும் பொது எடுத்து வெளியில தூக்குறது. அப்ப நாங்கள் பொது எடுத்தல ஒரு சின்ன மிஸ்டேக், அந்த பொது எடுத்ததுல நாங்கள் குறியையும் சேர்த்து பொது எடுப்போம். எது? மறை மூண்டா பொது எடுப்போம். மறை மூண்டா பொது எடுத்தா இந்த 2 சக 6 மறை மூண்டா அளவு சய 2 வரும்.
சய நீ வேணும்னா கொஞ்சம் புரியலை சார் எனக்கு என்று சொன்னீங்களா என்ன செய்யலாம், ஒரு வரியை முன்னுக்கு மறை எக்ஸ் இருக்கிற ஒரு முன்னுக்கும் ஆறை பின்னுக்கும் அனுப்பேன். இப்போ கிளியராக யோசிப்பேன். இப்போ நீங்கள் என்ன செய்ய, திரும்ப நான் அடுத்த இன்னும் ஒரு வரி எழுதுறேன், ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ நாங்கள் இதில் வந்து மறை மூண்டை பொது எடுக்கிறோம். மறை நீ பிறகு மாற்றிருக்கலாம், நான் இப்போவே மாற்றிடுறேன். நான் மறை மூண்டை பொது எடுத்தோம்டா எக்ஸ் சய ரெண்டு வரும். இது பொமசியை சரியாக எடுத்தால் கொஞ்சம் கணக்கு ஈஸியாக போகும் சார். நான் மாறி ரெண்டையும் எடுத்துட்டேன்டா பிறகு வெட்டி கடைசியாக அந்த விடைக்கு வந்திருந்தீங்கன்னா சரி. சயமூண்டு பொதுவாக ஒரு சின்ன விளக்கம், பகுதி எண்ணில் நாங்கள் சயவை வச்சு கொள்றையில குறிய வச்சு கொள்றையில. ஸோ சயவை சயவால பெருக்கும்போது இது சயமூண்டு சயமூண்டால பெருக்கும்போது மூண்டே வெட்டுப்பட்டிருக்கும், அது ப்ளஸ்ஸாக மாறும். நீ மாத்தேல அப்படின்னு வச்சிருந்தாலும் வச்சுக்கொள், இப்போ பெரிய சிக்கலாக போச்சு. பகுதியில் வந்த நாடி அந்த சய என்னவாகும்டா இதை வெட்டி அதை நேராக மாற்றிடும், கூட்டலாக மாற்றிடும். மறை என்ன கழிக்கிறதுக்கு பதிலாக நேர் என்ன கூட்டுறது மாதிரி. ஸோ 3 இன்ட்டு எக்ஸ் சய 2 தான் பொமசி. இப்போ அதுக்கேற்ற மாதிரி தொகுதி என்ன மாற்றணும். இது மூண்டால பெருக்கப்பட்டிருக்கு, மேலே மூண்டால பெருக்கினா 3, இது அப்படியே இருக்கு. ஸோ அப்படியே வர 3 3 3 6, 6இன் கீழ் 3 இன்ட்டு எக்ஸ் சய 2 அப்படின்னு வரும். இங்கே 3 2 ஏற்கனவே வெட்டுப்படக்கூடியது, முதலே வெட்டி இருந்தாலே கணக்கு முடிஞ்சிருக்கும். எக்ஸ் சய 2என்றது விட 2இன் கீழ் எக்ஸ் சய 2. அப்புறம் இந்த ரெண்டையும் இந்த ரெண்டையும் வெட்டி விடலாமோண்டா, வெட்டி இயலாது. வெட்டக்கூடியது எது? பொதுவான காரணிகளைத்தான் வெட்டலாம் ஒழிய நாங்கள் எங்கட உறுப்பு, இது காரணி மேலே பெருக்கமா இருக்கு, பட் இது மறை ரெண்டுன்ற உறுப்பு, அதை வெட்ட இயலாது. ஸோ நீங்கள் எப்படி சுற்றி வந்தாலும் இந்த விடையில கொண்டு வந்து முடிப்பேன். பல வழியில வந்து சேரலாம், எப்படி வந்தாலும் இந்த விடையில வந்து முடிக்கலாம். சில பிள்ளைகளுக்கு இந்த மாதிரியும் விட வந்திருக்கும், அதுவும் பிழை இல்லையா? சய ரெண்டின் கீழ் 2 சய எக்ஸ் என்று வந்திருக்கும், அது கீழையும் மேலையும் மறையால பெருக்கப்பட்டிருக்கும். இந்த ரெண்டுமே சரியான விடை. எந்த வழியில செஞ்சாலும் ஓகே. புள்ளி திட்டத்துக்கு சொல்றேன் பிள்ளைகள் ஒருக்கா மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. அதுக்கு ஒரு 3 மார்க்ஸும் இதுக்கு ஒரு சாரி இதுக்கு ஒரு 7 மார்க்ஸும் கொடுப்போம். சமன்பாடு உருவாக்குறது, சமன்பாடு உருவாக்குறது தான் ரொம்ப முக்கியம். பரப்பளவை பயன்படுத்தி சமன்பாடை உருவாக்கணும். சமன்பாடு எந்த ஒரு சந்தர்ப்பத்தில் உருவாக்குறீங்களோ அதுக்கு 2 மார்க்ஸ் கொடுங்க. அதை கடைசி அப்புறம் விரித்தெழுதி அந்த வடிவத்துக்கு கொண்டு வந்து சேர்த்து காரணிகளின் பெருக்கமாக கொண்டு வந்து சேர்க்கிறதுக்கு 2 மார்க்ஸ் கொடுங்க. மொத்தமாக 4 வந்துடும். அதுக்கு பிறகு அந்த 2 தீர்வில் ஒரு ஆள் பூஜ்ஜியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒவ்வொரு புள்ளி கொடுத்து அந்த 1 கொடுங்க, இந்த வரைக்கும் 1 கொடுங்க. இதில் எக்ஸுக்கு 1 என்ற ஒரு விடையும் வருது, 13 என்ற ஒரு விடையும் வருது. இது பொருந்தாது என்று சொல்லி எக்ஸ் சமன் 1 என்று சொல்றதுக்கு ஒரு புள்ளி. கடைசியாக அந்த மொத்தமாக 7 புள்ளி நான் கொடுத்துருக்கேன். பாருங்க கூட 7 வந்திருக்கொண்டு 7, ரைட், 7 புள்ளி கொடுத்துருக்கேன். இங்கே பொமசி எடுத்து அதுக்கேற்ற மாதிரி பொமசி எடுக்கிறதுக்கு ஒரு புள்ளி, அதுக்கேற்ற மாதிரி தொகுதி என்ன மாற்றுறதுக்கு ஒரு புள்ளி, இறுதி விடைக்கு ஒரு புள்ளியாக மொத்தமாக 3 புள்ளி கொடுங்க. உங்களுக்கு இந்த குறித்த வினாவுக்கு 10க்கு எத்தனைன்னு பதிவிடுங்கோ.